என் அன்பு பிள்ளையே, ஏன் என் மீது இவ்வளவு கோபம்? உன் உடம்பில் ஏற்பட்ட காயத்திற்கு வலியால் துடிக்கின்றாய். ஆனால் எனக்கு அதைவிட உன் மனவலியைத்தான் நான் சரி செய்ய அதிகம் கவனம் கொண்டுள்ளேன். உடம்பில் ஏற்பட்ட காயத்தை விட உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது மலை போன்றதாயிருக்கின்றது. பிறரது வார்த்தைகள் உன் மனதில் வடுவாய் தேங்கி நிற்கின்றது. அதை நான் சரி செய்கின்றேன். அந்த வலி எப்படி இருக்கும் என்று தெரிந்தும் நீ மற்றவர்களை வார்த்தைகளால் புண்படுத்தலாமா? அவர்களுக்கும் அது காயம்தானே. ஒருவனுக்கு உண்மையான எதிரி வெளியே இருப்பவர்கள் அல்ல, அவனுடைய மனமே முதல் எதிரி. உனக்கு ஒரு நிகழ்வுகள் நடந்தால் அதை மிக பெரிதாக சித்தரிப்பதும் உன் மனம்தான். அதை சிறியதாக சித்தரிப்பதும் உன் மனம்தான். உன் பகைவன் கூட எண்ணாத எண்ணங்களை உன் மனம் எண்ணமிடும். உன் மனம் என்பது அது அப்படி நடந்து விடுமோ, எப்படி நடந்திடுமோ என்று ஒரு கற்பனை பயத்தை அதை உணர வைத்துவிடும். நீ நல்லது நினைத்தாலும் அதை உனக்கே வேறு முகமாக சித்தரிப்பதும் உன் மனம்தான். அந்த நிமிடம் மௌனமாக அதை கடக்க செய்து அந்த எண்ணத்தை துடைத்தெறி. இப்படி செய்தால் உன் மனம் என்பது உனக்கு பகைவனாக இல்லாது தோள் கொடுக்கும் தோழனாக இருக்கும். நம் மனம் என்பது நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்தவைதான். உன்னோடு நல்லதை பிறருக்கு நல்லதாக மாற்று. உன் கெட்டதை போரிட்டு வென்று அதை உனக்கான நியாயத்தை உணர்த்தும் நியாயமான பாதையாய் மாற்று. இதற்கான அர்த்தம் என்ன என்பதை கூறுகின்றேன் கேள். தீயில் கையை நீட்டினால் சுடும் என்பதை அறிந்து நீ கையை தள்ளி வைத்தாய் என்றால் அதை புரிந்து நீ நடந்தாய் என்பது அர்த்தம். அதற்கு மாறாக புரிந்தும் நான் கையை விடுவேன் என்று சொன்னால் அதற்கான பலனை நீ கடந்து தான் ஆக வேண்டும். ஒருவனுக்கு நல்லது கெட்டது என இரண்டுமே தோன்றும். ஆனால் கெட்டதை நீ எவ்வாறு நல்லதாக மாற்றிக் கொள்கின்றாய் என்பதில்தான் உன் உண்மையான முன்னேற்றம் அடங்கியிருக்கின்றது. கெட்டதை நினைப்பது என்னுடைய குணமல்ல, அது அறநெறி அல்ல. என் saiappa எனக்கு அப்படி சொல்லித் தரவில்லை, அப்படிப்பட்ட பாடத்தை எனக்கு புகட்டவில்லை என்று நினைத்தால் எல்லாமே நல்லதாக மாறும். உன் saiappa பிள்ளையாகிவிட்டாய் நீ. உன்னில் இருக்கும் அனைத்துமே நான் அறநெறிக்கு உட்பட்டதாக நீதி பாதையிலும் உலக நியதியிலும் வாழ வைப்பேன். உன்னிடம் உனக்கே பிடிக்காத குணங்களை நீ உணர்ந்திருப்பாய். அதை நெறிப்படுத்தி எது நல்லது என்பதை உன்மை அறிவு அதனை உணர வேண்டும் என்பதற்காகவே சில நிகழ்வுகளை உனக்கு நிகழ்த்தி உள்ளேன். அதனால் பயப்படாதே. உன்னை நல்ல பாதையை பின்பற்ற வைப்பது உன் தந்தையாகிய இந்த சாயியின் கடமை.
அதில் தான் எனக்கு ஆனந்தம். என் குழந்தையின் சிரிப்புத்தான் என் சிரிப்பு. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன். உன்னை ராஜ சிம்மாசனத்தில் அமர வைத்து அழகு பார்ப்பேன் என் தங்கமே. இனி கலங்காதே. உன் வாழ்வில் நான் துணை இருக்கின்றேன். உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். நம்மை மதிப்பவர்களை நாம் தேடி போகலாம், அதில் தவறில்லை. ஆனால் நம்மை அலட்சியப்படுத்துபவர்களை திரும்பி கூட பார்க்கக்கூடாது. உனது பிரச்சனைகள் என்னவானாலும் சரி குழந்தையே, எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக நான் தீர்த்து வைப்பேன். எல்லோரையும் நம்பு. ஆனால் நீ நம்புகின்ற அளவிற்கு அவர்கள் உண்மையாக இருக்கின்றார்களா என்று யோசித்துக்கொள். என் கைகள் உன்மீது தான் இருக்கும். நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் நான் அறிவேன் தங்கமே. உன் கண்ணீரை கண்டு கொண்டுதான் உன்னிடம் பேசுகின்றேன். நீ இப்படி அழுகின்ற அளவிற்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் செய்துள்ளேன். உன்னுடைய எதிர்காலத்தை, உன்னுடைய எதிர்கால தேவையை நான் கருத்தில் கொண்டு எடுத்த முடிவு இது. என்னை நினைத்துக்கொள். உன் தனிமையை நான் போக்குவேன். ஒருவரது பேச்சை விட மௌனம் அதிக எண்ணங்களை பிரதிபலிக்கும். உள்ளத்தில் உள்ள எல்லாவற்றையும் உலகில் பேசிவிடாதே. உலகம் சொல்லும் எல்லாவற்றையும் உள்ளத்தில் சேர்த்து விடாதே. உன் வருத்தத்தை ஒரு சிலரே புரிந்து கொள்வார்கள். சிலர் கதை கேட்கவே விரும்புகின்றார்கள். பலர் அதையும் கேட்பதில்லை. மனிதர்களிடம் சற்று விழிப்புடனே இரு. நமக்காக அனுசரித்து போகின்றவர்கள் எல்லாம் முட்டாள், கோழை என்று நினைத்து விடாதே. அனுசரிக்கின்ற உறவெல்லாம் கிடைக்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள். அதுவே உன் வாழ்க்கையில் வெற்றியடைய உதவும். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை உருவாக்குவேன். அமைதியாக இருப்பது மிக மிக கொடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி நம்மை தேடி வரும். என்ன தவறாக நடக்கப் போகின்றது என்று வருந்தாமல் செய்யும் வேலையில் கவனம் செலுத்து. தீப்பெட்டியில் கடைசி தீக்குச்சியை பற்ற வைப்பதில் உள்ள கவனம் முதல் குச்சியிலேயே வந்துவிட்டால் வாழ்க்கையில் எளிதில் ஜெயித்து விடலாம். மனிதன் உன்னை தூக்கிவிட்டால் அவனுடைய உயரத்திற்குத்தான் தூக்கிவிட முடியும். ஆனால் கடவுள் உன்னை உயர்த்திவிட அவர் முடிவு செய்து விட்டால் யாரும் அந்த உயரத்தை அடைய முடியாது குழந்தையே. இயலாதவன் கையில் கிடைக்கும் இறுதி ஆயுதமே விமர்சனம். இயன்றவன் அதை தடுக்க ஏந்திடும் ஆயுதமே புன்னகை. புன்னகையோடு இரு, அனைத்தையும் வெல்லலாம். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாகி விடுகின்றோம். எதையும் யாரிடம் எதிர்பார்க்காமல் மகிழ்ச்சியோடு இரு தங்கமே. உன் saiappa நான் உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். ஒருபோதும் கலங்காதே. நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கின்றா.
உன் கர்மா முடிந்து விட்டது. இனி கொடிகட்டி பறக்கப் போகின்றாய். உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். பொய்யான அன்பு பிரிந்து செல்ல காரணத்தை தேடும். உன் உண்மையான அன்பிற்கு என்றும் நான் துணையிருப்பேன் தங்கமே. அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டும். இனிமேல் உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் குழந்தையே. உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகின்றா? உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. இதுவரை இருந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுடன் பத்திரமாக இருக்கட்டும். நான் உன் கூடவே தான் இருக்கின்றேன். வா குழந்தாய், உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உன் வாழ்க்கை பாதையை உயர்த்தப் போகின்றேன். கலங்காதே, நான் உன்னுடன் இருக்க நீ ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, எவன் ஒருவன் என்னை பற்றி நினைத்து வருகின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகின்றான். அப்படிப்பட்டவன் எதற்கும் பயப்பட தேவையில்லை. நான் ஒருவன் மட்டும் இல்லை என்றால் உன்னை எப்போதோ காகித பூவைப் போல கசக்கி தூக்கி எறிந்திருப்பார்கள். எனது பொக்கிஷம் நீ. உன்னை வாழ வைப்பதே எனது கடமை. நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்போது உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயமாக நான் அழைத்து செல்வேன் தங்கமே. அகல் விளக்கும் அன்னதானமும் தான் ஆசை ஆசையாய் நான் கேட்கின்றேன். அனுதினமும் இதை செய் குழந்தையே. இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். விரைவில் இப்போதைய நிலைமை மாறும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். எல்லாம் சரியாகிவிடும். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய் தங்கமே. இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். அன்பு குழந்தையே, உன் மனதில் தீய எண்ணம் தோன்றியது. இது என் சாயப்பாவிற்கு பிடிக்காது என்று அதை நீ தவிர்த்தாய். அதைக் கண்டு என் மனம் மகிழ்கின்றது தங்கமே. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும். பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகின்றா. உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதையே செய், நல்லதையே நினை, நல்லதே நடக்கும்.
ஒவ்வொரு வலியும் உங்களை வலிமையாக்குகின்றது என்பதை எப்போதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் பெரிய சாதனைகளை நிகழ்த்த முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் நேரத்தை தொலைக்காமல் இருந்தால், நீ செய்து வரும் கடமைகளில் திருப்தி காணாமல் குற்றம் குறை கூறி உன் மனதை காயப்படுத்துகின்றார்களே என வெம்பாதே. குழந்தையே, உன் மனதில் இருக்கும் ரணங்கள் என்னவென்று எனக்கு தெரியாதா என்ன? சரி செய்யத்தானே நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் என் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு கடந்து வா. அனைத்தையும் உன் saiappa நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் விருப்பப்படியே மங்கள நிகழ்ச்சி ஒன்று நடத்தித்தர உன் இல்லம் நோக்கி வந்திருக்கின்றேன். அன்னதானம் செய், பணதானம் செய்யாதே. அன்னம் போதும், பணம் ஒருபோதும் போதாது தங்கமே. சில காலமாக உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன். பெற்றுக்கொள் தங்கமே. அளவில்லா அன்பு இருந்தாலும் அளவோடு கொடுத்தால்தான் அதற்கு மதிப்பு. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். செய்வது துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதில்லை குழந்தையே. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உனக்கு உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றான்? விட்டு செல்ல காரணம் தேடி போனவர்களை நினைத்து குழம்பி புலம்பாதே. அவர்களின் தேவைகள் உன்னிடம் முடிந்து போனது. அவர்களின் பொழுதுபோக்கு உன்னால் நிறைவேற்றப்பட்டது. அவ்வளவுதான் குழந்தையே. எதை நினைத்தும் கலங்காதே. மற்றவர்கள் உன்னை பற்றி எப்படி நினைக்கின்றார்கள் என்பது முக்கியமில்லை. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதே முக்கியம். உன் மனதின் தரத்தை பொறுத்தே உன் வாழ்வு, உன் எண்ணங்களின் தரத்தை பொறுத்தே உன் ஆனந்தம். காலம் உனக்கு கண்டதை காண்பித்து மயங்கச் செய்யும். நீ அதில் சிக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை அது அழிக்கச் செய்யும் என்பதை மறந்து போகாதே. இந்த உலகில் நமக்கென யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசி. உன் வாழ்க்கை அழகாக மாறும். யார் வலிகள் தந்தாலும் அனைத்துக்குமான மருந்து நான் மட்டுமே உனக்கு. கலங்காதே. நீ என்னிடம் வேண்டியதற்கேற்ப நான் உனக்கென்று காட்சி தருவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வருவேன் தங்கமே. என்னை வரவேற்க தயாராக இரு. நீதான் ஜெயிக்கப் போகின்றா. எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் துணையிருப்பேன். சிறிதளவும் கவலைக்கு இடம் கொடுக்காதே. எப்போதும் ஆனந்தம் நிரம்பியவர்களாக இரு. மரணம் பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். கவலையே வேண்டாம். அனைத்திற்கும் சாட்சியாக நான் இருக்கின்றேன். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுவேன். உன் குடும்ப பொறுப்பை நானே சுமப்பேன். இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன் தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.